கள்ளக்குறிச்சியில் ஆசிரியர் வீட்டை உடைத்து கொள்ளை, தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு. பெரியகுளம் அரசு மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர் இறப்பில் மர்மம், உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய ஊழல்கள் அழிப்பு, குற்றவாளியை தேடுகிறது காவல்துறை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. உளுந்தூர்பேட்டை மணிக்கூண்டு திடலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாடு தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் அறிவுக்கரசு தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி, சவுதி ராஜ்குமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் மதிமுக மாவட்ட செயலாளர் ஜெய்சங்கர், நகர்மன்ற உறுப்பினர்கள் மாலதி ராமலிங்கம், மகேஸ்வரி சேரன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் சேரன், கனக அம்பேத், லெனின், தங்கம் ரமேஷ், முன்னாள் மாவட்ட செயலாளர் தனபால், வசந்தன், முருகன், ரமேஷ், வீரவளவன், பாலாஜி, குமார், சதீஷ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். கிருமாம்பாக்கம் பகுதியில் 57,68,000 ரூபாய் மதிப்பிலான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் துவக்கி வைத்தார். ஏம்பலம் தொகுதிக்குட்பட்ட கிருமாம்பாக்கத்தில் சாவடி குளம் உள்ளது. இந்த குளத்தில் கழிவுநீர் கலப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. இதனை தடுக்கும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலமாக 28,17,000 ரூபாய் செலவில் குளத்தையொட்டி கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து குளத்தை தூர்வாரி பராமரித்திட திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து வைத்து பணிகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கிருமாம்பாக்கம் பேட்டில் சுடுகாட்டில் 11,46,000 ரூபாய் செலவில் கருமாதி கொட்டகை அமைக்கும் பணியையும், பனித்திட்டு கிராமத்தில் 17 லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை மற்றும் தகன மேடை அமைக்கும் பணியையும் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் சுப்பிரமணி, இளநிலை பொறியாளர் பிரதீப் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஏய் போட்டு நீ எடுத்துன்னு வரேன், எடுத்துன்னு வரேன், எடுத்துன்னு வரல.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை பகுதியில் கள்ளச்சாராய ஊரல்களை அழித்த கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமைசிங் மீனா உத்தரவுப்படி கச்சிராயபாளையம் காவல் ஆய்வாளர் நந்தகுமார் மற்றும் சிறப்பு தனிப்படை உதவி ஆய்வாளர் பிரதாப்குமார் ஆகியோர் தலைமையில் காவலர்கள் கல்வராயன்மலை பகுதியில் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது தும்பராம்பட்டு கிழக்கு ஓடை அருகே கள்ளச்சாராயம் காய்ச்ச பயன்படும் புளித்த சாராய ஊரல் 500 லிட்டர் பிடிக்கக்கூடிய 3 பேரல்கள் மற்றும் 200 லிட்டர் பிடிக்கக்கூடிய 3 பேரல்கள் என சுமார் 2100 லிட்டர் சாராய ஊரலை கண்டுபிடித்து சம்பவ இடத்திலேயே கொட்டி அழிக்கப்பட்டது. மேலும் இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட குற்றவாளியை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தாலுகா இளையனார்குப்பம் கிராமத்தில் நடுநிலைப்பள்ளி ஆசிரியராக பணிபுரியும் மகேந்திரனது வீட்டில் சுமார் 50 பவுன் தங்க நகை, 6 கிலோ வெள்ளி, ரொக்க பணம் திருடு போயுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தாலுகா இளையனார்குப்பம் கிராமத்தில் நடுநிலைப்பள்ளி ஆசிரியராக பணிபுரியும் மகேந்திரனது வீட்டில் சுமார் 50 பவுன் தங்க நகை, 6 கிலோ வெள்ளி, ரொக்க பணம் திருடு போயுள்ளது. மகேந்திரனின் தாயார் சங்கராபுரத்தில் காலமாகிவிட்டார். இறுதி சடங்கிற்காக மகேந்திரன் மற்றும் அவரது குடும்பத்தாருடன் சங்கராபுரத்தில் தங்கியிருக்கும் போது இந்த திருட்டு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இறுதி சடங்கு முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு திருட்டு சம்பவம் நடந்துள்ளது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக அவர் இதுகுறித்து கணவருக்கு தகவல் தெரிவித்து காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்து மாவட்ட துணை கண்காணிப்பாளர் மற்றும் பகண்டை கூட்டு சாலை துணை ஆய்வாளர், காவல்துறையினர், கைரேகை நிபுணர்கள் மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு சுமார் 1 கிலோமீட்டர் ஓடி சென்று நின்றுவிட்டது. திருட்டு நடைபெற்ற வீட்டில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மணப்பட்டு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் 13ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கிருமாம்பாக்கம் அடுத்துள்ள மணப்பட்டு கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலின் 13ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதையொட்டி கடந்த 7ஆம் தேதி மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து 8ஆம் தேதி காலை 6 மணிக்கு குளக்கரையில் சக்தி கரகம் பிடித்து கொடியேற்றப்பட்டு சாகை வார்த்தலும், 9ஆம் தேதி குரக்கூடை புறப்பாடும் நடைபெற்றது. தொடர்ந்து தினமும் அம்மனுக்கு சந்தனம், பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர், அபிஷேகத்தூள், பழ வகைகள் போன்ற வாசனை திரவியங்கள் மூலம் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தது. 13ஆம் தேதி நிவாசினி ரணக்களிப்பு நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான மயான கொள்ளை விழா நடைபெற்றது. இதையொட்டி அபிஷேக ஆராதனைகளும் மயான கொள்ளை உற்சவமும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுக்கடை பகுதியில் இலவச வீட்டுமனை பட்டா கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் வழங்கினார். கடலூர் மாவட்டம் வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட புதுக்கடை ஊராட்சியில் வருவாய்த்துறை சார்பில் பொதுமக்களுக்கு வீட்டுமனை பட்டா இல்லாத காரணத்தினால் அப்பகுதி மக்கள் பலமுறை சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினரும் துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் கருத்தில் கொண்டு அப்பகுதி மக்களுக்கு விரைவில் செயல்படுத்த வேண்டும் என்ற ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி அப்பகுதி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. விழாவிற்கு தாசில்தார் பலராமன் தலைமை தாங்கினார். DRO Rajasekar, PDOக்கள் இப்ராஹிம், பார்த்திபன் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் 62 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவிற்கான ஆணை வழங்கி பேசினார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஊராட்சி தலைவர்கள் கனகராஜ் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் முத்துக்குமாரசாமி, ஞானப்பிரகாசம், பிரகாஷ், அழகு, பாலசுப்ரமணி, குமார், முன்னாள் நிலவல வங்கி தலைவர் ராமலிங்கம், முன்னாள் ஊராட்சி தலைவர்கள் ராதாகிருஷ்ணன், பத்மநாபன், ஜெயமூர்த்தி, சுதாகர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Sandhya Ajithkumar. Sandhya Ajithkumar. Radhika Sakthi.
Puducherry அடுத்த மதகடிப்பட்டில் மருத்துவம் மற்றும் பொறியியல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த பகுதியிலிருந்து 40க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் முக்கிய சந்திப்பில் வடிகால் வாய்க்கால் உள்ளது. இந்த வாய்க்காலில் ஒருபுறம் தடுப்பு கட்டை இன்றி உள்ளதால் மண் வாய்க்காலில் சரிந்து மழைநீர் செல்ல வழியின்றி செடி கொடிகள் வளர்ந்து கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இந்த சந்திப்பில் நிற்கும் பயணிகள் புதுவிதமான பயிற்சியாக கொசுவை விரட்ட பெண்கள் கட்டியுள்ள புடவையையும் ஆண்கள் துண்டை வைத்தும் சிலம்பம் சுற்றி கொசுவை விரட்டும் அவல நிலை உள்ளது. புதுச்சேரி அடுத்த மதகடிப்பட்டில் மருத்துவம் மற்றும் பொறியியல் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த பகுதியிலிருந்து 40க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் முக்கிய சந்திப்பில் வடிகால் வாய்க்கால் உள்ளது. தற்போது இங்கு தேசிய நெடுஞ்சாலைத்துறை மூலம் 4 வழிச்சாலை மேம்பால பணி முடியும் தருவாயில் உள்ளது. இந்த வாய்க்காலில் ஒருபுறம் தடுப்பு கட்டை இன்றி உள்ளதால் மண் வாய்க்காலில் சரிந்து மழைநீர் செல்ல வழியின்றி செடி கொடிகள் வளர்ந்து கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இந்த சந்திப்பில் நிற்கும் பயணிகள் புதுவிதமான பயிற்சியாக கொசுவை விரட்ட பெண்கள் கட்டியுள்ள புடவையையும் ஆண்கள் துண்டை வைத்தும் சிலம்பம் சுற்றி கொசுவை விரட்டும் அவல நிலை உள்ளது. மாநில அரசும் நெடுஞ்சாலை துறையும் போட்டி போட்டுக்கொண்டு கண்டுகொள்ளாமல் இருப்பதால் தினம் தினம் விபத்தும் அரங்கேறி வருகிறது. இந்த வாய்க்கால் சுமார் 80 அடி தூரம் மூடப்படாமல் இருப்பதால் தினம் தினம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் அல்லல்பட்டு வருகின்றனர். இப்பகுதி மக்களின் பல நாட்கள் கோரிக்கையை ஏற்று வடிகால் வாய்க்காலை தூர்வாரி மண் சரிவை தடுக்க கட்டை கட்டி மூடிய வாய்க்கால் அமைத்து தர தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு அழுத்தம் தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களும் அங்கே வருகிற பொதுமக்களும் கோரிக்கையாக வைத்துள்ளனர்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த 5 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபசர் சச்சின் நீட் அகாடமியில் இப்போ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure 100% safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and JEE crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் உன் கையில்.
Number 58/2, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் LPG Indane composite cylinder தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கறை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் LPG அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். LPG வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள 14.2 கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து இண்டேன் காம்போசிட் 10 kg cylinder வாங்கிக் கொள்ளலாம். 10 kg அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் 3500 மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான Smart Indane 10 kg composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் 18, 6வது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone 04132204720 and 2206088. Cell 9095781888, 9750913388 மற்றும் 9489333668.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவில் பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு சூரிய பிரபை உற்சவம் நடைபெற்றது. திண்டிவனம் அடுத்த மயிலம் மலையின் மேல் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர் சண்டிகேஸ்வரர் வெள்ளி கவசத்திலும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி தங்க கவசத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு மூலிகை பொருட்கள், திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பால், பழங்கள் உள்ளிட்டவை வைத்து செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பூர்ணாகுதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தெய்வானை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா தீபாராதனை, நட்சத்திர தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரணங்கள் மற்றும் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து சூரிய பிரபை வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மேலும் சூரிய பிரபை வாகனத்தில் மலையை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்ட சிவஞான பாலைய சுவாமிகள் செய்து வருகிறார்.
மயிலாடும்பாறை கிராமத்தில் அமமுக கட்சியின் 7ஆம் ஆண்டு தொடக்க விழா கொண்டாட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட மயிலாடும்பாறை கிராமத்தில் அமமுக கட்சியில் 7ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கடமலை மயிலை ஒன்றியம் சார்பில் மயிலாடும்பாறை கிராமத்தில் அமமுக தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் காசிமாயன் தலைமையில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரன், வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வைரபாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் அழகீசன், மாவட்ட நிர்வாகி பரமேஸ்வரன், ஒன்றிய அவைத்தலைவர் இளங்கோவன், ஆண்டிப்பட்டி தொகுதி பொறுப்பாளர் ராஜேஷ் கண்ணன், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சுதாகர், ஒன்றிய வர்த்தக அணி செயலாளர் லோகநாதன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் மலைச்சாமி, ஒன்றிய மகளிரணி செயலாளர் விஜயா, இளைஞர் பாசறை செயலாளர் நடேசன், ஓட்டுநரணி செயலாளர் முருகன், விவசாய பிரிவு செயலாளர் அலெக்ஸ் பாண்டியன், மாவட்ட தொழில் பிரிவு துணை செயலாளர் சிவமாயன், ஊராட்சி செயலாளர்கள் கண்ணன், தங்கபாண்டி, பரமன், பழனிசாமி, சின்னசாமி, அபிமன்யு, கிளை செயலாளர்கள் ராஜாங்கம், பாலு, வேல்முருகன், பிரபு, சுப்புராஜ், சென்றாயன், சுருளிபாண்டி, பெருமாள், ஜக்கணன், பாண்டி, கோவலன், சரவணன், குபேந்திரன், வீரசாமி, மலைச்சாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பெரியகுளம் அரசு மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர் இறப்பில் மர்மம் என கூறி உறவினர்கள் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடலை வாங்க மறுத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள திருமலைபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் ஆசை தம்பி என்பவரது மகன் 28 வயதான ராம்கி. இவருக்கும் அதே ஊரை சேர்ந்த மோனிஷா என்பவருக்கும் கடந்த 2 வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் தற்போது 6 மாதத்தில் அனன்யா என்ற பெண் குழந்தை உள்ளது. பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் ஒப்பந்த அடிப்படையில் அறுவை சிகிச்சை அரங்கில் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக உதவியாளராக பணியாற்றி வரும் ராம்கி தினமும் தனது ஊரிலிருந்து புறப்பட்டு பணிக்கு சென்று வந்தார். இந்த நிலையில் பணிக்கு சென்ற ராம்கி பிற்பகலில் உடல்நலக் குறைவால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவரது குடும்பத்தினருக்கு தகவல் வந்தது. இதையடுத்து அலறி அடித்துக் கொண்டு மருத்துவமனைக்கு குடும்பத்தினர் சென்றனர். காலையில் ஆரோக்கியமான நிலையில் வேலைக்கு சென்ற ராம்கி சுயநினைவு இல்லாமல் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
இந்த நிலையில் ராம்கி சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துவிட்டார். இதையடுத்து தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூடிய ராம்கியின் மனைவி மற்றும் குடும்பத்தினர் ராம்கி கீழே விழுந்த இடத்தை மாறி மாறி கூறும் பெரியகுளம் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தினர் இதுகுறித்து தங்களுக்கு முறையாக உடனடியாக தகவல் தெரிவிக்கவில்லை என்றும், அவரது மரணத்தில் மர்மம் உள்ளது என்றும், உண்மை தெரியும் வரை நாங்கள் பிரேத பரிசோதனை செய்து உடலை வாங்க மாட்டோம் என்று கூறி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ராம்கி உடல்நலக் குறைவால் தேனி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டது முதல் தற்போது வரை பெரியகுளம் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தில் இருந்தோ அல்லது ராம்கி பணிபுரியும் ஒப்பந்த நிறுவனத்தில் இருந்தோ யாரும் வந்து பார்க்கவில்லை என்று சந்தேகமும் தெரிவிக்கின்றனர் அவர்களது உறவினர்கள். மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர் மர்மமான முறையில் இறந்ததாக கூறி நடைபெற்று வரும் இப்போராட்டத்தால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு நிலவுகிறது.
அண்ணன் எங்கே இருக்காப்புல? சொல்லியா, என்ன சொல்லியா? அண்ணன் எங்கே இருக்காப்புல? சொல்லியா, என்ன சொல்லியா?
அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு கல்வீடு கட்டுவதற்கான முதல் தவணையை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் சுமார் 6 குடும்பங்களுக்கு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் முதல் தவணை தொகை ஒரு பயனாளிக்கு 1,20,000 ரூபாய் வீதம் மொத்தம் 6 பயனாளிகளுக்கு 7,20,000 ரூபாய் அவரவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணையினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த NR Congress, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஐயா ரங்கசாமி ஐயா தலைமை ஆளக்கூடிய செட்டில்மெண்ட்டாக போட்டிருக்குமா? அது போட்ட உடனே பணம் கிடைக்குமா?
கள்ளக்குறிச்சியில் ஆசிரியர் வீட்டை உடைத்து கொள்ளை, தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு. பெரியகுளம் அரசு மருத்துவமனை ஒப்பந்த ஊழியர் இறப்பில் மர்மம், உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய ஊழல்கள் அழிப்பு, குற்றவாளியை தேடுகிறது காவல்துறை.